அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு தீபாவளி, அதாவது திங்கக்கிழமை. இன்னைக்கு சந்தை நடக்குமா இல்லையா நிறைய டவுட் வர்றப்போ இன்னைக்கும் வந்து நம்ம குன்னத்தூர் சந்தை நடைபெறுகிறது. இன்னைக்கு வந்து ஆடுகளோட விலை நிலவரம் எப்படி ஏதுன்னு பார்த்தரலாம். சந்தையை கொஞ்சம் வெறிச்சோடிதான் கிடக்கு. அப்படியே ஆடுகளோட வரத்தும் கொஞ்சம் நார்மலா தான் இருக்கு. என்ன விலைன்னு கேட்டுடலாம். ஆனா வீடியோ எடுத்துடலாமா? தீபாவளிக்கு அதையாச்சும் பண்ணுங்கடா அப்படிங்கிறீங்களா?
நான் பேச முடியாது.
பேச மாட்டேன்னு சொல்லுங்க, முடியாதுன்னு சொல்லாதீங்க. சரி, என்ன ரேட்டு வருங்க?
ஜோடி 13 ரூபா வருங்க. ரெண்டு
ஜோடி 13. எத்தனை ஒரு 3 மாசம் குட்டி இருக்குங்களா? 3 மாசமான குட்டி ஜோடி 13 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே அந்தல போயிடலாம்.
Audio Jungle.
இது ஒரு 12 ரூபா ரேஞ்ச் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்லை, அதான் மேட்ரு. இங்க பாருங்க, மழை வேற, தீபாவளி வேற இன்னைக்கு. அப்படியே இங்க பார்த்தோம்னா
மூணையும்
மும்முரமா வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன ரேட் வரும்?
அண்ணா வாங்க வாங்க. அண்ணா அதெல்லாம் போய் 6 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறேன்.
வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
ஜோடி ஒவ்வொன்றும் 6 ரூபா ரேஞ்சில் கொடுத்துருக்குது.
ஒவ்வொன்றும் 6 ரூபா ரேஞ்சுக்கு. எந்த ஏரியாவுக்கு போகுதுங்க?
இது லக்காவர பண்ணை கொடுத்துருக்குங்க.
லக்காபுரத்துல பண்ணைக்கு கொடுத்துருக்காங்க. எத்தனை மாசம் குட்டி இருக்குண்ணா?
இது ஒரு 6 மாசம் குட்டிங்கண்ணா.
6 மாசம் குட்டி.
ஆமாம், எத்தனை குட்டி வேணாலும் வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி 6 மாசம்
நான் 100 குட்டி வேணாலும் நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்கலாம்.
100 குட்டி வேணாலும் வாங்கிக்கலாம்.
நம்ம கன்னிவாடி குட்டி, மயிலப்பாடி குட்டியில வாங்கிக்கலாங்க.
சரி சரிங்க. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பருக்கு தர முடியுமா?
39 47 57 207ங்க.
207. எத்தனை குட்டிகள் ஒட்டுக்கா இன்னைக்கு சேல் ஆயிருக்குண்ணா?
அண்ணா இப்போ ஒரு 30 குட்டி கொடுத்துருக்குதுங்கண்ணா.
பண்ணைக்கு எத்தனை குட்டி கொடுத்துருக்கீங்க? 30 குட்டி. அந்த மாதிரி நிறைய குட்டிகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரி, ஓகேண்ணா.
கிடையாது, எல்லாமே கிடையாது.
சொல்லுங்க. அடையாளம் தெரியக்கூடாதுன்னு அப்படியாச்சும் வீடியோல பேசுவீங்கன்னு அடையாளம் தெரிஞ்சாதான் பேச மாட்டேங்கிறீங்க, வேலை இருக்குன்றீங்க. அப்படியே பார்த்தோம்னா அண்ணா இதெல்லாம் என்ன விலை வரும்?
எது கேட்குறீங்க?
இது
இந்த வெள்ளை கடாயா 12,000 வரும்.
12,000 வரும். சரி சரி. எத்தனை கிலோ தரத்துல இருக்குண்ணா இதெல்லாம்?
10 கிலோ 12 கிலோ பக்கமாக வரும்.
10 கிலோ கறி உழுகும் கேரண்டியா. சரி சரி. அதெல்லாங்க அந்த சிறுசெல்லாம்
அது அந்த ரெண்டு தனியாக.
அது என்ன ரேட்டு வருதுங்க? அது என்ன தலைச்சேரியில சேருங்களா?
இல்லை இல்லை, எல்லாம் நாட்டுக்குட்டி தான்.
நாட்டுக்குட்டி தான். அது என்ன ரேட்டு வருண்ணா?
அது ரெண்டு 18 ரூபா வருது. அது கடாய் ஒன்று 3 ரூபா.
18. கிடாய் ஒன்று பிறகு ஒன்று ஜோடியா இருக்கு. சரி சரி சரி, ஓகேண்ணா. செல்லுல வரும். பேப்பர்காரங்கெல்லாம் இல்ல, சும்மா வீடியோ இதை காமிச்சிட்டு 7 கோடிக்கு 8 கோடிக்கு சொல்ல மாட்டோம். நிலவரத்தை அப்படியே எடுத்து போட்டுறதா.
அப்படியே வளர்ப்பு ஆடுகள் இருக்கிற சந்தைக்கு போயிடலாம். இங்க பார்த்தோம்னா குட்டியோட கொண்டாந்துருப்பாங்களாட்டு இருக்கு. நல்லா சேத்துல பிறண்டு எந்திரிச்சு வந்துருக்குது. எடுத்துக்கங்க, பேச மாட்டேங்க. ரெண்டு குட்டியோட இருக்கு. என்ன விலைன்னா வரும்?
பாருங்க, நான் 18 ரூபா சொல்லிச்சுண்ணா.
18.
ஆமாம்,
ரெண்டு கடாய்ங்களா பறவையா?
ரெண்டு கடை குட்டி.
ரெண்டு கடா குட்டி.
ஆமாம், ஆ ஓகே.
சரி, ஓகேண்ணா.
ரெண்டு கடை குட்டி.
ரெண்டு கடா குட்டி தான். படா சைஸ் கடாய் ஒன்று விலை முடிச்சு வாங்கி கட்டிட்டு இருக்காங்க. அவுத்துட்டாங்கம்மா. விற்கிற கொண்டாந்துருப்பாங்களாட்டு இருக்கு. சேல்ஸுக்கா வாங்கியிருக்காங்களா? ஓ, விலைக்கு விற்கிறத கொண்டாந்துருக்காங்க. மோளக்கடாய் நல்லா பாக்குற நெட்டு நீளமா இருக்கு. 35 ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே கட்டிடலாம். இந்த மாதிரி இங்க ஒரு கடாய் இருக்கு. அண்ணா, இது என்ன வாங்கியிருக்கீங்களா? யாருக்குன்னே தெரியல. சரி, அவரு தானா? சரி, வரும்போது எடுத்துக்கலாம். அப்படி இது வந்து வளர்ப்பு ஆடுகள், குட்டி ஆடுகள் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். நிறைய குட்டிகள் வந்திருக்கு. ஆடுகளும் கொண்டாந்துருக்காங்க. அப்படியே கேட்டுருவோம். தமிழ் சிங்கமே தான். ஐயா வணக்கம். இன்னைக்கு தீபாவளி விட்டு போட்டு இங்க வந்துட்டீங்க.
மொட்டை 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 ஓட்டிங்களாட்டு.
ஆமாங்க, கெட்டப் மாத்திட்டோம். ஒரே கெட்டப்ல இருந்தா வீடியோ கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு கெட்டப் மாத்திட்டு வந்துட்டோம்.
சரி சரிங்க.
இன்னைக்கு வந்து தீபாவளிக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
ஆனால் 5 ரூபாய் கொண்டாந்துருக்கேண்ணா.
5. எல்லாமே சினையாடுங்களா?
சென்னையாடு 3, குட்டியாடு 2ங்க.
இது 3 சினையாடு.
ஆமாங்க.
இந்த சினையாடு என்ன விலை வரும்னா?
ஆனால் அது ரெண்டு 30 ரூபா சொல்லிச்சுண்ணா. ரெண்டு ஜனம் 4 பல்லு 6 பல்லு மொளையாடு ரெண்டுமே.
4 பல்லு 6 பல்லு. ஆடு நல்லா தரமா இருக்க மாட்டிருக்குது.
ஆமாம் ஆமாம்.
மூளையாடு பாக்குறது எல்லாம் நனைஞ்சங்காட்டி ஒரு மாதிரியா தெரியுது.
ஒரு இது நனைஞ்சு போச்சுண்ணா மழை வந்து. ஆமாம் ஆமாம். ரெண்டும் மொளையாடு.
இந்த ஆடு எத்தனை மாசம் செனைண்ணா?
ஆனால் அது 4 மாதம் இருக்குமுண்ணா. இன்னும் ஒரு மாதம் ஆகும் குட்டி போடுறதுக்கு.
நல்லா அழகா ஜம்முன்னு இருக்குது ஆடு.
ஆமாம் ஆமாம்.
நல்லா வெள்ளிங்க கண்ணு வாய் சேதெல்லாம் ரோஸ் அடிச்ச மாதிரி பார்த்தாவே அட்டகாசமா இருக்கு.
கொள்ளையாடு உங்களுக்கு மடி பாருங்க, மடி அருமையாக இருக்கு. இன்னொரு 20 நாள் நான் 20 நாள் ஓட்டுக்கு.
4 மாசம் ஆயிருச்சு. இன்னும் 20 நாள்ல குட்டி போட்டுரும்.
ஆனால் நான் சொல்கிறது இன்னும் ஒரு மாதம் சொல்லிட்டு போகிறது பின்னுங்க.
ஒரு மாசம் சொல்றீங்க.
ம் பாருங்க, இது பாருங்க.
சரி சரி. இது என்ன விலை வருங்க?
எனக்கு நான் அது 17 ரூபா சொல்லிச்சு. இங்கே பாருங்கதா, இங்கே பாருங்க.
17.
இதாங்க கருப்பாடு பாருங்க. அடி மடி ஜம்முன்னு இருக்கணும்.
கருப்பாடு மடியெல்லாம் மாட்டுக்கு இருக்கிற மாதிரி இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம், நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ரெண்டும் பையனுங்க.
இது என்ன ரேட்டு வருதுங்க?
ஆடு 6 பல்லுக்கு ரெண்டும் பையன்.
ஓ, 2 குட்டியோட.
ஆமாம், ரெண்டு குட்டி ஆடும் பாருங்க.
ஏன் தலைச்சேரியில சேருமா குட்டி ரெண்டு?
ஆ, அது எப்பா வாட்ட குட்டி ரெண்டும்.
அப்ப நாட்டு குட்டி ஆத்தாவே பாக்குறதுக்கு, இதுவும் பாக்குறதுக்கு நெத்தி வலையோட அழகா இருக்கு.
ம் குட்டி நல்லா இருக்கும் நல்லா இருக்குங்க.
இது ரெண்டு குட்டியோட சேர்ந்து என்ன விலை வருங்க?
அது தலை சுட்டி வால் பூவால் குட்டி ரெண்டும் எப்போ வாட்ட பாருங்க நேரம் எப்படி.
இது என்ன ரேட்டு வருங்க ரெண்டு குட்டியோட சேர்ந்து?
அண்ணா 25 ரூபா சொன்னேன்.
25.
ஆமாம், ரெண்டும் பையன்.
சரி சரிங்க. அப்படி இந்த ஆடுனா
இது இருக்கு, இதுக்கு ரெண்டு பையன். கண்ணு அது ரெண்டையும் தொண்டாந்து ஒரு அடியில் விடுங்க கிட்ட. கண்ணு தூக்கியா சாமி, தொடு சாமி பாருங்க.
ரெண்டு பையன், ரெண்டு பையனோட கொண்டாந்து.
இது ரெண்டும் பையன் தான்.
இது என்ன ரேட்டு வருதுங்க?
ரெண்டும் 18 ரூபா சொல்லிச்சுண்ணா குட்டியோட ரெண்டும் பையன்.
ரெண்டும் பையன் போட்டு எத்தனை நாள் இருக்குது?
ஆமாம், போட்டு ஒரு 10 10னா பண்ணா இருக்குமுண்ணா.
10 நாள் 12 நாள் தான் இருக்கு.
5 நாளைக்கு உள்ளதான் இருக்கும். நாங்களும் வாங்கிக்கிறோம். ஒரு கணிப்பு தானுங்க.
ரெண்டு கிடா குட்டியோட குட்டி பாக்குறதுக்கு ரெண்டு நல்லா சூட்டிப்பா ஜம்முன்னு இருக்கு அழகா.
ரெண்டும் பையனுங்க. ம்
என்ன ரேட்டுனா ஃபைனல் கொடுப்பீங்க?
அண்ணா ஒரு 16 16 கொடுத்துருவோண்ணா. 18 ரூபா சொல்கிறோம்.
எத்தனை பல்லு நான் ஆட்டுக்கு?
பல்லுங்க, பல்லு 6 பல்லுங்கண்ணா.
6 பல்லு.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
பாருங்க, மடி ஓரைய கீரை எதிர்கூட தான் இருக்குதா. இந்தா பாருங்க, மடி நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க.
மடி எல்லாமே ஜம்முன்னு இருக்கு.
ம், ரெண்டும் பையன்.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
90ங்க 95 27 40 45.
பெருந்துறை திருவேங்கடம்பாளையம் சின்னசாமி.
திருவேங்கடமலை சின்னசாமிங்க. ம்,
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
இதோட மூணாவது வெட்டி இருக்கு.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா நிறைய வளர்ப்பாடுகள் நிறைய வந்திருக்கு. வளர்ப்பாடுகள் தான் அதிகமா கொண்டாந்துருக்காங்க. அதெல்லாம் என்ன விலை வரும்? ஓனர் கேட்டுங்க. ஓனர் தான் பேச மாட்டாரு, அவரும் பேச மாட்டாரு. இதெல்லாமே வளர்த்தி கொண்டாந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவரும் பேச மாட்டாரு. ஆனா இதெல்லாம் என்ன விலைன்னா வரும்? நான் இன்னைக்கு மௌனம் வர்றாங்க, பேச மாட்டேங்க அப்படிங்கிறீங்களா? சரி ஓகே. எல்லாமே ஒரு கட்டுப்பாடு உட்காந்துருக்காங்க. பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்ல. தம்பி இது வீடியோ எடுத்துக்கலாமா? எடுத்துங்க, ஆனா பேச மாட்டேங்க அப்படிங்கிறீங்களா? அப்ப என்னங்க அப்படியே பேசிருங்க. உங்களை காமிக்கல, இல்ல உனக்கு காமிக்கல. பேசுற கண்டிஷன்ல இல்ல யாரு. சரி ஓகேம்மா. அப்படியே பார்த்தோம்னா பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்ல. எல்லாம் தீபாவளி கேட்டு கொஞ்சம் சேல்ஸும் இல்லையா, அதனால கடுப்புல நின்று இருக்காங்க.
எடுத்துட்டாரு எடுத்துட்டாரு.
பரவாயில்லைங்க, நானும் எடுத்துக்கிறேன்.
எடுங்க எடுங்க நீங்க.
இது என்ன விலை வருங்க?
அத பாருங்க, 35 ரூபா சொல்றேங்க.
35. 4 உருப்படியும் சேர்த்துங்களா?
ஏன் கொடுக்குறீங்க மனசாரு கண்டாலும்
4 உருப்படியும் சேர்த்தா
கொடுத்தா
நாலுமே கடா குட்டிங்களா பறவையா?
கடாய் ரெண்டு பிறவு ரெண்டு.
கெடா 2 பறவை 2, 4 சேர்ந்து 35 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
35,000 கொடுத்துறோம், இல்லைன்னா ஓட்டு கொண்டு போயிடலாம்.
வீட்டுக்கு கொண்டு போயிடலாம். சரி ஓகே.
கேளுங்க, கடாய் கேளுங்க. கடாய் ரெண்டு கடாய் கேளுங்க.
கெடாயா விலையன்னு சொல்லுது.
இந்த கேளுங்க, ரெண்டையும் கேளுங்க.
அதுல வேலை பேசுறாங்க.
19 ரூபா குடிக்கணும்.
ரெண்டு கடா குட்டியும் சேர்ந்து 19 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
கேளுங்க.
17 ரூபாய்க்கு பண்ணிடலாமா?
பண்ண
17னா சொல்லு, கொண்டி கட்டலாம். நான் கொண்டி கட்டாது.
எங்க உங்களுக்கு ஜெயிக்கும்னா கொண்டு போய்.
சரி ஓகே, விலை பேசுங்க பேசுங்க, நான் அப்படியே அந்தால போயிட்டு வரேன். எல்லாம் இன்னைக்கு மும்முரமா பிஸியா போயிட்டு இருக்குது, வியாபாரமே இல்லாம. நான் வீடியோ எடுத்துக்கலாமா? வேண்டாங்க. ஏனுங்க எல்லாம் அப்படியே போயிடலாம் உள்ள. சரி, இந்த ஏரியால அவ்வளவுதான், அப்படியே காமிச்சிருவோம். நிறைய குட்டிகள் இருக்கு, ஆனா பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்ல.
இந்த இடம் பூராமே வண்டியா நிற்கும், நடக்கிறதுக்கே கேப் இல்லாத அளவுக்கு. ஆனா பாத்தீங்கன்னா க்ரௌடு ஃபுல்லா இருக்கு. இங்க பாருங்க, இங்க கருங்கடை ஒண்ணு கட்டியிருக்காங்க, ரெண்டு கடை வச்சிருக்காங்க. என்ன விலை வருதுன்னு கேட்போம். நல்ல கொம்பு, சரியான கொம்பு. இங்க பேசிக்காவே பேச அப்படியே காமிச்சிட்டு போயிருவோம். பெரிய கடை, கருங்கடை இருக்கு. இங்க பாருங்க. வணக்கம் வணக்கம். என்ன பெரிய கடை யாருதுங்க? உங்களுதுதான். அப்படியே பேசிடுறீங்களா?
பேசி பேசி போதுமான போச்சு.
பேசி பேசியே போதும் போதும் ஆயிடுச்சா? அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க டிஎன் பழந்து வர்றோம்.
டிஎன் பாளையம். இன்னைக்கு வந்து தீபாவளி அன்னைக்கு சந்தை நடக்குது.
ஆமா, தீபாவளி நடக்குது. எல்லாம் சந்தையில் அங்க சந்தைக்கு வரல, ஜனங்கெல்லாம் பூரா அங்க கறி வெட்டி இருக்கிறாங்க.
அங்கங்க நோம்பி பாக்குறதுக்கே நேரம் சரியா இருக்கு.
ஆமா, வருவாங்க வருவாங்க போவோம்.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கெல்லாம் ஒரு 40 ரூபாய் எடுத்து வந்தோம்.
40 உருப்படி. விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க?
ஆமா, இப்படி எல்லாம் சுமாரா ஆயிட்டு இருக்குது.
சுமாரா தான் போகுது. சரி, இந்த ஃபர்ஸ்ட் தப்பு இல்ல.
ஒன்றும் தப்பில்லை, ஒன்றும் தப்பில்லை, தப்பில்லை.
இந்த கருங்கடாய் பாத்திரலாம். இது என்ன விலை வருங்க?
இது 25,000 வருமாண்ணா.
25. நல்லா பெரிய கடை.
25 வரும்.
காய் அடிச்சதா அடிக்காதுங்களா?
காய் அடிக்கலைங்க.
காய் அடிக்காத கடை. நல்லா
ஆமா, கூலிக்கு வேணா விட்டுக்கலாம், சாமிக்கு வெட்டுக்கலாம், எது வேணா பண்ணிக்கலாம், எது வேணா பண்ணிக்கலாம்.
சாமிக்கு வச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு எப்படி செய்ய அப்படி பண்ணிக்கலாம்.
எத்தனை கிலோ வெயிட் வருங்க?
வருங்க, உங்களுக்கு கறி வந்து 25 கிலோ வருங்க, கறியே வருங்க.
25 கிலோ கறியே வரும். கொஞ்சம் இப்படி திரும்புடா, அந்த திரும்பிட்டா 40 வரும்.
ஆமா, மொத்த 40 கிலோ.
நல்ல பெரிய கடை, பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமா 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 ஆமா.
இது போக இந்த கருங்கடாயில என்ன விலை வரும்?
இதெல்லாம் வந்து 16 ரூபா ஒரு மணி ஒவ்வொன்று.
16.
ஆமா, பல்லு பல்லு இதை போடலைங்க.
பல்லுன்னு பல்லு போடல, இளங்குட்டி தான்.
பல்ல போடல.
ஆமாங்க, அது 6 பல்லு இருக்குதுங்க.
சரி, அது எத்தனை பல்லுங்க? 6 பல்லு.
ஆமா, ரெண்டாவது ரெண்டு பல்லு பார்க்கலையா?
2 பல்லு தானா?
அப்புறம்
சரி சரி. இந்த மாதிரி ஆடு கடாய்கள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
தாராளமா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
95 00 57 41 59.
சரிங்க சரி சரி, ஓகே.
சேகர்.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா வியாபாரம் மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. தம்பி, இது உங்களுதா? வாங்கியிருக்கீங்களா விற்பனைக்கா? விற்கிறதுக்கு தான். நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா? அப்படியே பேசிடுங்க. எத்தனை உருப்படி இன்னைக்கு சந்தைக்கு கொண்டாந்தீங்க?
4.
4 உருப்படி கொண்டாந்துருக்கீங்க. இதெல்லாம் என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்?
ஆனால் மொத்தமாக சேர்த்து 50ண்ணா.
மொத்தமா சேர்த்தா கொடுப்பீங்க. 50 ரூபா சொல்றீங்களா? எத்தனை பல்லு தரத்தில் இருக்கு?
எல்லாமே 2 பல்லு தாண்ணா.
எல்லாமே 2 பல்லு தான். சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ,
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் இது முதலிபாளையம் சிக்கோண்ணா. முதலிபாளையம் சிக்கோ.
முதலியோலையும் சிட்கோ. சரி, ஓகே. எத்தனை உருப்படி இந்த மாதிரி வச்சிருப்பீங்க?
இது 4னா வீட்டில் இன்னும் 10 இருக்கு.
இன்னும் 10 ரூபாய் இருக்கு. அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா?
ஆ,
அப்படியே சொல்லிருங்க.
9787287005.
05. இதெல்லாமே வளர்ப்பு கடாய்கள் தான்.
ஆ, வளர்ப்பு கிடையாது, நான் வீட்டில் வளர்த்தது தான்.
சரி ஓகே. ஒவ்வொன்றும் கறிப்பிடித்து எத்தனை இருக்கும்?
அது தெரிலண்ணா, அது அப்பா தான் போயிருக்காரு. அப்பா இப்போ அப்பா டீ கடைக்கு போயிருக்காருண்ணா.
அப்பா தான் கேட்கேன். சரி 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 ஓகேம்மா. குட்டி எல்லாமே நல்லா ஜம்முன்னு இருக்கு. தேவைப்படுறவங்க அலைபேசின்னு சொல்லியிருக்காங்க. அலைபேசியில தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. அப்படிக்கா உள்ள போனோம்னா இன்னைக்கு வீடியோ பெருசா வராது. பேசுற ஆளுகளை யாரும் கிடையாது, பேசுற கண்டிஷன் யாரும் இல்லை. பாருங்க, செம்மறி கொம்போட நூடிச்சு போறாங்க. என்ன விலைன்னா வரும்? டேய் முட்டிட்டு சுத்திக்கிட்டே இருக்கியா? 14.5 சொல்றாங்க. இதெல்லாமே உங்களுக்கு தானா? கொடுத்துட்டீங்களா? 14.5க்கு விலை முடிச்சிருக்காங்க அந்த செம்மறி. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து தீபாவளி இன்னைக்கு சந்தை நடக்குது. எப்படி போகுதுங்க சந்தை நிலவரம்?
ஆமாம், சந்தை நிலவரம் சரியில்லைண்ணா கொஞ்சம்.
சரி இல்ல, ஆளுதான் வரல யாரும்.
ஆமாம், கடிக்காரக்காரில் யாரும் வரலைங்க.
சரி சரிங்க. எல்லாம் இன்னைக்கு கறி வெட்டுறக்கே பிஸியா இருப்பாங்க.
ஆமாங்க,
சரி, இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு 20 கொண்டு வந்தேன்னா அப்படியே தான் நிற்கிதுண்ணா.
அப்படியே தான் நிக்குது.
ஆமாங்க,
சரி, இந்த செம்மறியில என்ன ரேட் வரணும்?
செம்பிளியில் 11 ரூபாய் பக்கம் வரும்.
11.
ஆமாம், இந்த ஆடுக்குள்ள 8 ரூபா அந்த ரேட்டில் வரும்.
இந்த ஆடுகள்லாம் 7 ரூபா 8 ரூபா தான். சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9944886894.
94. எந்த ஏரியாண்ணா?
பெருந்துறைங்க.
பெருந்துறை. சரி ஓகேங்க. அங்க பெருந்துறை சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கோ.
சரிங்க. அப்படியே மும்முரமா வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. உங்களை எல்லாம் எடுக்கலீங்க, காமிச்சிட்டு தான் போறேன், பயப்படாதீங்க. வீடியோ எடுத்துக்கலாமா? அவரை கோர்த்து விடுங்க. அண்ணா வணக்கம்.
ஆடு நிறைய வச்சுக்கிறேன்.
பரவாயில்ல விடுங்க, மைக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே எடுத்துட்டு மட்டும் போங்க.
மைக்கெல்லாம் வேண்டாம்.
சரி, இதெல்லாம் என்ன விலை வரும்? இன்னைக்கு கேக்குறக்கே ஆள் இல்லை. ஆனா நீ வேற வயிற்றுச்சல கிளப்பிட்டு இருக்கிற அப்படிங்கிறீங்களா? இது செனையாடுங்களா? அது செனையாடு. இது என்ன ரேட்னா வரும்? 8 ரூபாய்னா கொடுக்கலாம். செனையாடு 8 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. குட்டி எல்லாம்னா 6 ரூபா ரேஞ்சு தான் வரும் இன்னைக்கு. சரி ஓகேண்ணா. அவ்வளவுதான். இதுக்கு மேல கேட்டோம்னா நம்ம கம்பெனி கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அடுத்து பார்த்தோம்னா கொம்பு முளைச்ச அடிக்கரிஞ்சி ஃபுல்லா. அவரு தானே. வீடியோ எடுத்துக்கலாமா? நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வியாபாரி தான். கொஞ்சம் நேரம் இதுக்கு தம்பி வணக்கம்.
சொல்லுங்கண்ணா.
இப்ப அடிக்கரிஞ்சில கடை கொண்டாந்துருக்கீங்க, எல்லாமே கடை தானா?
எல்லாம் கிடையாதுங்கண்ணா.
பிறவை இல்லை, அது இல்ல, இது ஒண்ணு மட்டும் தான் பிறவை.
பிறகு அது ஒன்று மட்டும் தான் பிறகு. ஆமாங்கண்ணா.
சரி, இந்த கடாயில என்ன ரேட் வருமா?
ரேட்டு எல்லா ரேட்லேயும் இருக்குங்கண்ணா.
எல்லா ரேட்லயும் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வரும் உங்ககிட்ட?
ஸ்டார்டிங் இது 4 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
4 ரூபாயில இருந்து.
ஆமாங்கண்ணா.
இந்த குட்டியா? இது எத்தனை ஒரு 3 மாசம் குட்டி இருக்குமா?
ஆமாங்க அண்ணா இருக்குங்கண்ணா. 4 மாதம்.
3 மாசம் குட்டியில இருந்து பெரிய சைஸ் கடா மட்டும் இருக்கு.
ஆமாங்க.
4 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்.
ஆமாங்க.
என்ன ரேட்டு ஆவரேஜ் வரும்? அந்த பெரிய கடாயில என்ன ரேட் வரும்?
நான் அதெல்லாம் 18 ரூபா வரும்.
18 வரும்.
ஆமாம்.
சரி, ஓகே. இந்த மாதிரி அடிக்கிறஞ்சியில செம்மறி கடா வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
நான் கான் பண்ணிக்கலாண்ணா.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
நான் எப்பவுமே உருப்படி பட்டியல் இருக்குங்க.
பட்டியல் எப்பவுமே இருக்கும்.
நான் எப்பவுமே இருக்கு.
அப்படியே உங்க நம்பர் இது தர முடியுமா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
நம்பர் வேணால் சொல்கிறேன்.
சொல்லிடுங்க.
9500574159.
எந்த ஏரியாமா நீங்க?
அண்ணா கோபிங்க.
கோபி. கோபியில டிஎன் பாளையம்.
கோபி டிஎன் பாளையங்கண்ணா. ஆமாம்.
சரி, ஓகேம்மா. இதுலயே பெரிய பெரிய கடை, இந்த பக்ரீத் ரம்ஜானுக்கு இருக்கிற மாதிரி பெரிய பெரிய கடைகள் வேணாலும் வாங்கிக்கலாமா?
ஆ இருக்குங்கண்ணா. ஆ வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ம் வாங்கி.
சரி, ஓகே. அப்படியே பார்த்தோம்னா எல்லாமே வரத்துகள் கம்மியாக தான் இருக்கு. அப்படியே நார்மலா போயிட்டு இருக்கு. ஆனா இது என்ன விலைன்னா வரும் இந்த பெரிய கடை?
17 சொல்லுங்க.
17.5. மோளக்கடாய், காய் அடிக்காத கடை.
அடிக்கிறேன்.
கறி எத்தனை கிலோ உருகும்?
17 கிலோ வரும், 16 கிலோ வரும்ண்ணா.
16-17 கிலோ வரும். சரி, இந்த மாதிரி காய் அடிக்காத கடாய்கள் இல்ல பெரிய பெரிய கடாய்கள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாம் பண்ணலாம்.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
ஒரு 10 பேர் இருக்குதுங்க.
10 உருப்படி இருக்கு.
ஆமாங்க.
அப்படியே நம்பர் இது சொல்ல முடியுமா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ 99 76 30 90 70.
ம், சரி, ஓகே. பேருங்க?
முருகன்.
முருகன். அப்படியே இதெல்லாமே வளர்ப்பு ஆடுகள் சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்காங்க. குறும்பை கொண்டாந்துருக்காங்க. குறும்பை பார்ப்போமா, கேட்போமா, பேசுவாங்களா? குறும்பு குட்டி பாக்குறதுக்கு அழகா இருக்கு. ஐயா, இது என்ன விலை வரும் குறும்ப? 11,000 ரூபா. ஒவ்வொன்றும் 11 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. குறும்பு குட்டி எல்லாமே கடா குட்டிங்களா? மூணுமே கடாய். 2 குறும்பை இருக்கு, ஒரு செம்பரி இருக்கு. 11 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க ஒவ்வொன்றும். சரிங்க ஐயா. அப்படியே இதுல பார்த்தோம்னா பெரிய சைஸ் ஆடு ஒண்ணு இருக்கு. ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா? முதல்ல அதை கேட்டுக்கணும், அப்புறம் கடைசி
நல்ல சந்தையே பூரா எடுக்க ஆறு.
யாரு கேக்குறாங்க, வந்திருக்கிறதே கொஞ்சம் ஆளுங்க அப்படிங்கிறீங்களா? அருமையான செனையாடு, நல்ல பெரிய தரத்துல இருக்கு பாக்குறது ஜம்முன்னு. இது என்ன விலை வருங்கண்ணா?
21 ரூபாய் சொல்லி 20 ரூபாய்.
21 சொல்லி 20 ரூபா மட்டும் இப்போ கேட்டிருக்காங்க.
ஆமா ஆமா.
இது எத்தனை 3 குட்டி வருக்குமா 4 குட்டி வரைக்கும் ஆடுங்களா?
அது 4 போடும்.
4 போடும்.
போனேத்து 4.
போன ஈத்து 4. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமா, நம்ம கிட்ட இருந்த ஆடுதான்.
உங்ககிட்ட இருந்த ஆடுதான். என்ன விலை சொல்றீங்க?
20.
20 ரூபா ஃபைனல் சொல்றீங்க. பல்லுன்னு?
பல்லு 6.
6 பல்லு. சரி சரிங்க. 20 ரூபா சொல்றாங்க. 4 குட்டி வர்க்க ஆடு. அது போக இந்த ஆடெல்லாம்
அதெல்லாம் 8 ரூபா 9 ரூபா.
8 ரூபா 9 ரூபா ரேஞ்சுக்கு தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு.
அதே விற்க கேட்க மாட்டேங்கிறாங்க.
கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிறீங்களா? சரி ஓகே. இந்த மாதிரி ஆடு வேணும்னா 4 குட்டி வர்க்கம் 3 குட்டி வர்க்கம் ஆடுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
எப்போ வேணாலும் கூப்பிடுங்க.
அப்படியே உங்க நம்பர் தர முடியுங்களா?
போடுங்க. 97 15 74 98 48.
ஆ. நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க?
அரசூர்.
அரசூர்.
சக்தி.
எத்தனை உருப்படி இந்த மாதிரி இருக்கு நாலு குட்டி வர்க்கத்துல?
4 குட்டி வர்க்கத்துல இன்னொரு 3 ஆடு இருக்கு.
3 ஆடு இருக்கு. எல்லாமே செனையா இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி ஆடுகள் இன்னும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ, கூப்பிடுங்க.
தேவைப்படுறவங்க அலைபேசி என்ன தொடர்பு வந்துட்டு நேர்ல போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கணும்.
ஆ சரி.
சரிண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே பதிவு இதோட முடிச்சிடலாம். இன்னைக்கு சந்தையில வந்து ஆடுகள் முக்கால்வாசி பார்த்துட்டோம். இந்த பதிவு நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. பேசுறது தான் சில பேர் ரெடியே இல்லை, அதான் பிரச்சனையே. அதனால அப்படியே காமிச்சிட்டு பதிவு முடிச்சிடலாம்.